Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இதுக்கு முந்தின ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு 7 வகை கத்தரி நம்ம வீட்டில் நிறைய போட்டிருக்கோம். பட் இன்றைக்கி வந்து ஒரு 7 வகை கத்தரி எல்லாத்துலேயும் நல்லா விளைஞ்ச ஒரு 3 கத்தரி மட்டும் பறித்து வச்சுருக்கேன். ஸோ எந்த கத்தரிக்கு என்ன பெயர், அது என்ன சமைச்சா நல்லாயிருக்கும், அது எந்த ஊரோட ஸ்பெஷல் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இப்போ காமிக்க போகிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அந்த கத்திரியெல்லாம் நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 வகை கத்தரி நம்ம இப்போ வந்து பறிச்சிருக்கோங்க. இந்த 7உடைய ஊரோட ஸ்பெஷல் சொல்லிடலாமா? இது வந்து நீளமாக இருக்கும் வரியிலேயே வயலட்டில். இது ஓமலூர் வரி கத்தரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? முதல்ல வந்து எந்த ஊரோடது என்ன பெயர் அப்படின்னு பார்த்துட்டு எதுக்கு எந்தெந்த காய் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? இது வந்து எங்கள் ஊர் திருநெல்வேலி ஸ்பெஷல் தான். அதுவும் மெயினாக திருநெல்வேலியில் பாவூர் சத்திரம் ஸ்பெஷல் தான் இந்த வெள்ளை கத்தரி. பட் பாவூர் சத்திரம் இப்போ வந்து தென்காசி மாவட்டத்தோட போயிட்டா கூட திருநெல்வேலி ஸ்பெஷல் தான். சரிங்களா? பாவூர் சத்திரம் வெள்ளை கத்தரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பூனை தலை கத்தரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இது பூனை தலை மாதிரி இருக்கிறனாலயா என்னன்னு தெரில, பூனை தலை கத்தரி. ஆனால் பச்சை வரி கத்தரின்னு லோக்கல்லையும் சொல்கிறாங்க. இந்த வரி பெயர் வந்து வயலட் கத்தரி வந்து கோயமுத்தூரோட ஸ்பெஷல் கத்தரியாங்க. இது வந்து கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய காராமடை அப்படிங்கிற ஊரில் தான் இது ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காராமடை வரி கத்தரி கோவை ஸ்பெஷல். சரிங்களா? இது திருநெல்வேலி ஸ்பெஷல். இது வந்து வேலூர் முள்ளு கத்தரிங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதுலேயே இன்னொரு வகை நம்ம கிட்ட இருக்குது முள்ளு கத்தரியில். அது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா இதே மாதிரி பச்சையாக தான் இருக்கும், பச்சையாக உருண்டையாக இருக்கும், ஆனால் முள்ளாக இருக்கும். அது வேறொரு வகை, அதை அடுத்து நம்ம வந்து பார்க்கலாம். இது வேலூரோடது. சரிங்களா? இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும், கேரளா ஸ்பெஷல், நாகர்கோயில் ஸ்பெஷல் வழுதுனங்காய். சரிங்களா? இந்த பச்சை உருண்டை கத்திரி வந்து பவானி கத்தரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது பவானி கத்திரி, இது வேலூர் முள்ளு கத்திரி, இது நாகர்கோயில் வழுதுனங்காய், பூனைத்தலை, காராமடை கத்திரிக்காய், பாவூர் சத்திரம் அல்லது திருநெல்வேலி ஸ்பெஷல் கத்திரிக்காய், இது ஓமலூர் வரி கத்திரிக்காய். எல்லாத்தோட நேமும் சொல்லிட்டேன்னா இதில் எது எது எப்படி டேஸ்ட் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா எல்லாத்தையும் சமைச்சிட்டு போன வருஷம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட 50 கத்திரிக்காய் போட்டிருந்தேன். அதில் நிறைய வெரைட்டி போட்டு சமைச்சு ஒரு சில இதெல்லாம் இந்த வருஷம் வேணாம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் விட்டுட்டேன். <laughs> சரிங்களா? காரணம் எனக்கு வந்து இந்த டேஸ்ட்டு பிடிக்காமலாம் ஒரு சில இது வேணான்னு விட்டுட்டேன்.
இப்போ இந்த கத்திரிக்காய் இது வந்து ஆல் இன் ஒன் அப்படின்னு சொல்லலாங்க. எதுக்கு போட்டாலும் சாம்பாருக்கு போடலாம், பச்சடி வைக்கலாம், தனியாக இதை மட்டும் அவியல் வைக்கலாம். அவியல் கலவை காய்கறி போட்டு அவியல் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். கிச்சடி வைக்கலாம். உப்புமால கூட இதை கட் பண்ணி போட்டு எல்லா காயும் போட்டு இதையும் போட்டு செய்யும்போது சுவை. அப்பா இதை வந்து அடிச்சுக்கிறதுக்கு இது இல்லாமல் சமைச்சிங்கன்னா தான் உங்கள் சமையலில் ஒரு குறை அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு யார் கூட வேணும்னாலும் இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. நான் எங்கள் ஊருங்கிறதுனால நான் ஸ்பெஷலாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த கத்திரிக்காயை நான் போன வருஷம் போடலைங்க. நான் அடிக்கடி வீடியோவில் சொல்லுவேன், எனக்கு பிடிக்காத ஒரு கத்தரி அப்படின்னா வெள்ளை கத்தரி அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். எங்கள் வீட்டிலலாம் வந்து கத்திரிக்காய் வெள்ளை தான் இருந்துச்சுன்னு சொல்லி இது வாங்கிட்டு வந்தாங்கன்னா அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு முன்னாடி, அதாவது தோட்டம் போடுறதுக்கு முன்னாடி தூக்கி அப்படியே தூர போட்டுருவேன் தெரியாமல். ஏன்னா அந்த வெள்ளை கத்தரி எனக்கு பிடிக்காது. காரணம் என்ன அப்படின்னா சுவையே இருக்காதுங்க, எழைச்சி போய் கிடக்கும். எதில் போட்டாலும் தோல் தனியாக வந்துடும். அந்த மாதிரி பயங்கர குறைகள் நிறைய இருந்ததுங்க. அப்படி நான் சொல்லும்போது ஒரு சிஸ்டர், திருநெல்வேலிக்காரங்க தான், சிஸ்டர் நம்ம ஊர் கத்திரிக்காயை நீங்கள் நல்லா இல்லைன்னு சொன்னால் எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு விதை அனுப்புகிறேன் அப்படின்னு அனுப்பிட்டாங்க. ஆனால் உண்மையாக அவங்க விதை அனுப்புனப்ப ஐயோ நமக்கு பிடிக்காத ஒரு கத்திரிக்காயோட விதையை போய் அனுப்புகிறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களோட அன்புக்காக அவங்க எனக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கு நம்ம வளர்த்து காமிச்சா தானே அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அவங்க அன்புக்கு நம்ம ஈடாக அன்பாக இதை வளர்த்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டேங்க. போட்டால் ஒரு செடி ரெண்டு செடி இல்லை, வேஸ்டாக்க மனசெல்லாம் வராது, செடியெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன். சரி யாருக்காவது வளர்ந்ததுக்கப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கத்திரிக்காவை ஒரு 4-5 கத்திரிக்காய் செடி இது வந்துடுச்சுங்க. 4-5ஐயும் வச்சுட்டேன். இப்போ அதிகமாக என் வீட்டில் இருக்கிற செடி வந்து இந்த வெள்ளை கத்திரி தான். என்ன நடந்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்னை திட்டுவீங்களா இல்லை சிரிப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. ஏம்மா என்ன ஒரு சுவை, இயற்கையாக விளைவிக்கும் போது இதனுடைய சுவை வந்து பயங்கர பயங்கரமான டேஸ்ட்டுங்க. அந்த சொன்னேன் பாருங்க, பிடிக்கவே பிடிக்காது வெள்ளைன்னு. இப்போ இவங்களெல்லாம் கூட ரெண்டாவது பட்சத்தில் தான் வச்சுருக்கேன் சமையலுக்கு. ஆனால் இவளை தான் ஃபஸ்ட்டு. இவ இருந்தான்னா வேறு யாரையுமே நான் சமைக்க மாட்டேன். அதே மாதிரி நான் ஷேர் பண்ணும்போது கூட இவ இருந்தான்னா இவளை மட்டும் எடுத்து தனியாக நான் வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுறேன். அந்த அளவுக்கு லட்டு மாதிரி ஜிலேபி மாதிரி என்ன வார்த்தை சொல்லி இவளை வர்ணிக்கிறதுன்னு தெரியல. இயற்கையாக விவசாயம் பண்ணும் பொழுது இந்த கத்திரினுடைய சுவை அல்டிமேட்டாக இருக்குதுங்க. ஒரு பிரியாணி சாப்பிட்டா இருக்கக்கூடிய அந்த ஒரு இது, ரொம்ப பில்டப் கொடுக்குறேன்னு நினைக்காதுங்க, சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இந்த சுவை அபாரம் எல்லாத்துக்கூடையும். சரிங்களா? இதுக்கு மேலே இதை பற்றி பேசினா நீங்கள் அடிச்சு போடுவீங்க. பூனை தலை கத்தரி இது வந்து சாம்பாருக்கு போட்டால் நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? வழுதுணங்காய் இவங்க ஸ்பெஷலே வந்து அவியல். எல்லா காயும் சேர்ந்து செய்யும்போது செய்யக்கூடிய அவியலுக்கும் சரி, தனியாக இந்த கத்திரியை மட்டும் போட்டு ஒரு தக்காளி வெட்டி போட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு தனியாக அவியல் செஞ்சாலும் சரி, அவியல் அப்படின்னா அந்த வழுதுணங்காய் இல்லாமல் அவியல் செஞ்சால் அவியலுடைய சுவை அந்த நாகர்கோயில் மாதிரி டேஸ்ட்டு வரவே வராதுங்க. எந்த கத்திரி போட்டாலும் இந்த கத்திரிக்கு அவ்வளோ ஸ்பெஷல் இருக்குது. ஸோ வழுதுணங்காயினாவே என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, நீளமாக வளரக்கூடிய காய்களுக்கெல்லாம் வழுதுணங்காயின்னு பெயர். ஆனால் நம்ம அந்த பச்சையை மட்டுமே வழுதுணங்காய் சொல்லுவோம். ஸோ அதனால் முதல்லலாம் இதை மட்டும்தான் போட்டு சமைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இதையும் அது கூட சேர்த்து போடும் பொழுது வழுதுணங்காய் சுவை ஒரே மாதிரி தான் இருக்குது. இதுவும் அதோட அப்படியே மேட்ச் ஆகிக்கிட்டாங்க. சரிங்களா? ஸோ இந்த நீட்டாக இருக்கக்கூடிய இந்த இரண்டுமே வந்து அவியலுக்கு ரொம்பவே சுவை கூடுதலாக இருக்குது. சரிங்களா? இவங்களெல்லாம் வந்து சாம்பார், இவங்களும் சாம்பாருக்கு தான் வைக்கிறதுக்கு நல்லா இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, போன வருஷம் ஃபுல்லாக இவ தான் என்னோட லவ்வர் அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு இவளை மட்டுமே வச்சு நான் சொன்ன பில்டப்பில் எல்லாரும் இந்த பச்சை கத்திரி மேலே ரொம்ப லவ் ஆகி எல்லாரும் விதை கேட்டு அவ்வளோ பேருக்கு இதை நான் வந்து விதை கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு காயும் கால் கால் கிலோ அந்தளவு பெருசாக பறிப்பேன் நான் போன வருஷத்துலலாம். இப்போல்லாம் குட்டி குட்டியாக பறித்து காலி பண்ணிடுறது. இவளுமே எல்லாத்துக்கும் செட் ஆவா. அதுவும் வந்து மெயினாக அந்த கிச்சடியெல்லாம், கத்திரிக்காய் கிச்சடி தனியாக வைப்போம்ல, அதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக அந்த கிச்சடிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய விஷயங்களுக்கு இந்த கத்திரிக்காயை பயன்படுத்தலாம். எல்லாத்தோடையும் ஓரளவு செட்டாகி வரக்கூடியவ தான் இவளுமே. சரிங்களா? இந்த முள்ளு கத்திரி யாருக்கு செட் ஆவா, எப்போ செட் ஆவா அப்படின்னு சொல்லிடுறேன். இது வந்து கிட்டத்தட்ட உருளைக்கிழங்கு நம்ம சமைச்சோன்னா என்ன மாதிரி அப்படி கல் மாதிரி இல்லை, கரையாமல் இருக்கும்ல. ஆனால் கத்திரின்னா கொஞ்சம் கரையும் அந்த மாதிரி இருக்கும்ல. இது வந்து கரையவே கரையாது. உருளைக்கிழங்கு போட்டு சமைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த நல்லா பொரிச்சு எடுப்போம்ல, அந்த மாதிரி வறுவறுன்னு வறுவல் மாதிரி செய்வோம்ல, அதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கருவாட்டு குழம்புல வந்து கரையாமல் கிடக்கணும்னு எதிர்பார்ப்பீங்கல்ல, அதுக்கு வந்து இந்த காய் போடலாம். இந்த மாதிரி ஒரு சில இதுக்கு மட்டும் இந்த காயை போடணும். மற்றதுக்கெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சி வந்தால் தானே நல்லாயிருக்கும். இது கரையவே கரையாது. அப்படி என்ன சொல்லுது, போட்டது போட்ட மாதிரி, உருளைக்கிழங்கு போட்ட மாதிரி, உருளைக்கிழங்கு கூட கொஞ்சம் கரையும்னு, இது கரையவே கரையாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ கருவாட்டு குழம்புக்கு, அதுக்கப்புறம் வறுவல் மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த மசாலாலாம் ஹெவியாக தடவி அந்த மாதிரிலாம் செய்வீங்களா, அதுக்கெல்லாம் இது சுவை கூடுதலாக இருக்கும். அது மாதிரி இதை வந்து ரொம்ப குட்டியாக இத்தனூண்டு இத்தனூண்டாக பறிச்சுட்டு எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சிங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய்க்கு இவங்க சரியான மேட்ச்சு. அது மாதிரி வெள்ளை கத்திரியும் சரியான மேட்ச்சு. ஓகே, இந்த 7 பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லிவிட்டேன். இந்த 7 பேரை பற்றி சொன்னதும் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்லுது, இச்சு ஊறி இருக்கும் நான் சொல்கிறதுல அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் ரசித்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன் நான் சமையல் பண்ணதை. அந்த ஊருடைய ஸ்பெஷல், அந்தந்த ஊரில் அதிகமாக விளைச்சல் இருக்கிறதுனால அந்தந்த பெயர் வந்தது, அவங்களோட ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். இனி வரும் நாட்களில் இன்னும் அதிகமான கத்தரி நமக்கு அறுவடை இருக்குது. ஒரு கிலோ ஒரு காய் 1 கிலோ இருக்கக்கூடிய கத்தரியும் கூட இன்றைக்கி அதோட விதை நமக்கு வந்துடும். அதையும் போட்டுட்டு தொடர்ந்து இன்னும் ஒரு மாதத்துலலாம் அந்த கத்தரியும் உங்களுக்கு அறுவடை பண்ணி நான் இன்னும் நிறைய கத்தரியெல்லாம் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் நம்மக்கிட்ட இருந்து வரும். ஸோ நீங்கள் சேனலோட நீங்கள் தொடர்புலேயே இருங்க, தொடர்ந்து பாருங்கள். நிறைய விஷயங்களை நம்ம வந்து பகிர்ந்துக்குவோம். நீங்களும் எனக்கு சொல்லிக் கொடுங்க, நானும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். புதுசு புதுசாக என்ன இருந்தாலும் அதை வந்து முடிஞ்சால் இலவசமாக அனுப்பி கொடுங்க. அப்படி இல்லைனாலும் சொல்லுங்கள், உங்களுக்காக நான் அதை காசு போட்டு வாங்கி வளர்த்து உங்களுக்காக நான் ஷேர் பண்ணி கண்டிப்பாக நம்ம எல்லாருமே மாடித்தோட்டம் வச்சு ஆரோக்கியமாக சந்தோஷமாக மன நிறைவோடு இருப்போம். ஓகேங்களா? மகிழ்வி மகிழ் அப்படிங்கிற அந்த நோக்கத்தை நம்ம நிறைவேற்றிக்கிட்டே இருப்போங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Okay, bye. Happy gardening. Take bye bye. See you.